அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஜபம் எழுநூற்று இருபதில் ஐநூற்று அறுபத்தி ஒன்று. ஸ்ரீ எழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம். எட்டு புஷ்கரார்த்த தீப பூர்வ மந்திரமேரு ஐராவத க்ஷேத்திர பவிஷ்யகால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள். ஓம் ஹ்ரீம் புஷ்கரார்த்த தீப பூர்வ மந்திரமேரு ஐராவத க்ஷேத்திர பவிஷ்யகால ஸ்ரீ தபச்சந்திரநாத் சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் ஹ்ரீம் புஷ்கரார்த்த தீப பூர்வ மந்திரமேரு ஐராவத க்ஷேத்திர பவிஷ்யகால ஸ்ரீ தபஸ்சந்திரநாத் சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் ஹ்ரீம் புஷ்கரார்த்த தீப பூர்வ மந்திரமேரு ஐராவத க்ஷேத்திர பவிஷ்யகால ஸ்ரீ தபஸ்சந்திரநாத் சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் ஹ்ரீம் புஷ்கரார்த்த தீப பூர்வ மந்திரமேரு ஐராவத க்ஷேத்திர பவிஷ்யகால ஸ்ரீ தபஸ்சந்திரநாத் சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் ஹ்ரீம் புஷ்கரார்த்த தீப பூர்வ மந்திரமேரு ஐராவத க்ஷேத்திர பவிஷ்யகால ஸ்ரீ தபஸ்சந்திரநாத் சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் ஹ்ரீம் புஷ்கரார்த்த தீப பூர்வ மந்திரமேரு ஐராவத க்ஷேத்திர பவிஷ்யகால ஸ்ரீ தபஸ்சந்திரநாத் சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் ஹ்ரீம் புஷ்கரார்த்த தீப பூர்வ மந்திரமேரு ஐராவத க்ஷேத்திர பவிஷ்யகால ஸ்ரீ தபஸ்சந்திரநாத் சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் ஹ்ரீம் புஷ்கரார்த்த தீப பூர்வ மந்திரமேரு ஐராவத க்ஷேத்திர பவிஷ்யகால ஸ்ரீ தபஸ்சந்திரநாத் சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் ஹ்ரீம் புஷ்கரார்த்த தீப பூர்வ மந்திரமேரு ஐராவத க்ஷேத்திர பவிஷ்யகால ஸ்ரீ தபஸ்சந்திரநாத் சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமோ நமக.